يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே உண்மையான நேசம் என்பது, அதாவது எந்த நேசம் நம்முடைய உள்ளத்திற்கு ஆத்மார்த்தமான அமைதியை நிம்மதியை தரும் என்றால் அது ரப்புடைய நேசம் மட்டும்தான் நண்பர்களே. வேறு மனைவியுடைய நேசமோ, பிள்ளைகளுடைய நேசமோ, நண்பர்களுடைய நேசமோ, பொருளாதாரத்தின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நேசமோ, அல்லது நாம் வகிக்கக்கூடிய அந்த பதவியின் மீது கொண்டிருக்கக்கூடிய நேசமோ, இவைகள் எல்லாமுமே நமக்கு கவலையைத்தான் உண்டாக்கும். பதவி கவலையை உண்டாக்கும், பொருளாதாரம் கவலையை உண்டாக்கும், மனைவி, பிள்ளைகள், உறவுகள், நண்பர்கள் கவலையை உண்டாக்குவார்கள். ஆனால் ரப்பை ஒரு மனிதன் அல்லாஹுவை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த நேசம் அதிகமாக அதிகமாக இன்பமும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ் அல்லாத இவைகளை எல்லாம் நேசத்தை அதிகமாக்க அதிகமாக்க துன்பமும் அதிகமாகும். அல்லாஹு அக்பர். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல அலா விளங்கிக் கொள்ளுங்கள், பிதிக்ரில்லா, என்னை நீங்கள் உங்களோடு இருக்கக்கூடிய மகுசூதாக நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹுவை நினைப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது அல்லவா, அந்த முறையை தெரிந்து நீங்கள் நினைவு கூறுங்கள். அப்படி நீங்கள் நினைவு கூறுவதை கொண்டுதான் தத்துமை உங்கள் குலூப், உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அன்பர்களே, ஹதரத் மூசா அலைஹி வஸலாம் இன்னைக்கு பஜ்ருடைய தொழுகையில அந்த ஆயத்தை ஊமைகளாகிய நம்மோடு இருந்து, முட்டாள்களாகிய நம்மோடு இருந்து அல்லாஹ் அந்த திருமறை வசனத்தை ஓத வைத்தான். அல்லாஹ்வின் மீது கொண்ட அந்த காதல். மூசா நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், வமா தில்க பி யமீனிக யா மூசா. மூசாவே, மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்பயும் வலது கையில ஒரு அசா, ஒரு குச்சி வச்சிருப்பாங்க, ஒரு ஊன்றுகோல். அல்லாஹ் கேட்டான், வமா தில்க பி யமீனிக யா மூசா, மூசாவே உங்க வலது கையில வச்சிருக்கிறீங்க இல்லம்மா, அது என்னம்மா அப்படின்னு கேட்டான். அப்போ ஒற்றை வரியில் பதில் சொன்னால் போதும், இது அசா, இது குச்சி, இது ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த பதில் போதுமான பதில். கையில என்னம்மா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இதா ரப்பே, இது வந்து அசா ரப்பே அப்படின்னு சொன்னாலே அது போதுமான நிரப்பமான பதில். அன்பர்களே, அல்லாஹு அக்பர். ஆனால் அல்லாஹ்வின் மீது கொண்ட காதல் மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களுக்கு, அல்லாஹ் நம்மகிட்ட பேசுறானே, அந்த பேச்சை எப்படி சீக்கிரம் முடிச்சுக்கிறது, அதனால இன்னும் கொஞ்சம் பேசுவோம், இன்னும் கொஞ்சம் பேசுவோண்டு அல்லாஹ் கேட்டது ஒரே ஒரு கேள்வி. ஹதரத் மூசா அலைஹி வஸலாம் பதில் சொல்றாங்க. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, ஒமா தில்க பி யமீனிக யா மூசா கால ஹிய அசாய. யா அல்லாஹ், இது என்னுடைய அசா, என்னுடைய ஊன்றுகோல். அத்தவக்கஉ இலைஹா, அதை கொண்டு நான் பூமியிலே ஊன்றுதல் பிடித்து நான் நடந்து கொள்வேன். இதெல்லாம் அல்லாஹ் கேட்கவே இல்லை. அதை கொண்டு என்ன செய்வீங்கன்னு அல்லாஹ் கேட்கவே இல்லை. என்னாண்டு தான் கேட்டான், அசாண்டு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆனா பேசுறது அல்லாஹ்வுல, அல்லாஹ் பேசும்போது சக்குன்னு முடிச்சிட முடியுமா? மூசா நபி தொடர்றாங்க அந்த காதலினுடைய வெளிப்பாடு. ஹியா சாய அத்தவக்கஉ அலைஹா, அதை கொண்டு நான் ஊன்றுதல் பிடித்துக் கொள்வேன். வஹுஷு பிஹா அலா கனமி, ரப்பே அந்த அசாவை கொண்டு என்னுடைய ஆடுகளுக்கெல்லாம் இலைதலைகளை மரத்திலேருந்து ஒடிச்சு அதை நான் போட்டுக்கிறோம் ரப்பே. வஹுஷு பிஹா அலா கனமி வலிய பீஹா மாரிபு உஹ்ரா, இன்னும் இது அல்லாம இந்த அசாவை கொண்டு நான் நிறைய வேலை செஞ்சுக்கிறோம் ரப்பே என்று நீண்ட நேரம் ரப்போடு அவர்கள் பேசுகிறார்கள். அல்லாஹ் கேட்டது என்னவோ ஒரே ஒரு கேள்விதான், ஆனால் அதற்கான பதிலை மூசா நபி நீளமாக சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? ரப்புடைய காதல். அதாவது யாரை நாம் நேசிக்கின்றோமோ அவங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டுட்டா கூட நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். காரணம் என்ன? அவங்க கூட பேசுறதுல ஒரு லஸ்ஸத், ஒரு இன்பம், ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி. அதான உண்மை. அப்ப நபிமார்கள், அவுலியாக்கள், ஷேகுமார்கள், சர்க்கார்மார்கள் அவங்க அல்லா மேல காதல் கொண்டுட்டாங்க. அதனால அல்லாவோடு பேசுவதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த நேரத்தை அதிகப்படுத்தத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். காரணம், அதிலே ஒரு இன்பம் கண்டு விட்டார்கள். அன்பர்களே, ரப்பிடத்திலே கையேந்துவோம். யா அல்லாஹ், அந்த பேரின்பத்தை எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தார்களுக்கும் ரஹ்மானே, நாங்கள் தகுதி இல்லாதவர்களாக இருந்த போதிலும் கூட நீ எங்களுக்கு அந்த தகுதியை உருவாக்கி உன்னுடைய காதலை, உன்னுடைய மஹப்பத்தை, உன்னுடைய இஷ்கை, உன்னுடைய நேசத்தை, உன்னோடு பேசுவதிலே இன்பம் காணக்கூடிய அந்த உயர்நிலையை எங்கள் அனைவர்களுக்கும் நீ தௌஃபீக் செய்வாயாக ரஹ்மானே என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திற்காக வேண்டி அல்லாஹ் இந்த துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.